ஹலோ வியூவர்ஸ், வாங்க தினம் தினம் மூன்று கேள்விகள், அதாவது அதில் மூணாவது கேள்வி அண்டு பதில். வாங்க பார்ப்போம் மூணாவது கேள்வி என்னன்னு சொல்லி. கூற்று ஏ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் சென்னை சட்டமன்றத்தில் முத்துலட்சுமி அம்மையார் சென்னை மாகாணத்தில் இந்து கோயில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிப்ப அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது எனும் மசோதாவை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு சொல்லி கூற்று ஏ சொல்லியிருக்காங்க. காரணம் ஆறு என்னன்னு பார்த்துருவோமா? பின்னர் தேவதாசி ஒழிப்பு சட்டமாக மாறிய இம்மசோதா பொட்டுக்கட்டும் சடங்கு நடத்துவதை சட்டத்திற்கு புறம்பானது என அறிவித்தது அப்படின்னு சொல்லி ஆறு கொடுத்துருக்காங்க. இப்போ நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன ஆன்சர்னு பார்த்துருவோமா? ஆன்சர் என்னது? ஏ மற்றும் ஆறும் சரி, அதே மாதிரி ஆர் ஏயின் சரியான விளக்கம். அப்போனா என்னது? சி தான் ஆன்சர். ஆமாம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வந்து இந்த சட்டத்தை கொண்டு வரும்போது எதுக்காண்டி முத்துலட்சுமி அம்மையார் கொண்டு வந்தார்னா, இந்த பொட்டு கட்டும் சடங்கு அப்படின்றத வந்து ஒழிக்கிறதுக்காண்டி தான் இந்த சட்டமே கொண்டு வந்தாங்க. சரிங்களா? அதுதான் பிற்காலத்தில் அப்படி மாறிச்சு. Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support.